முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், இந்த குணமுள்ள பெண்கள் ஆண்களுக்கு கிடைக்கும் பொக்கிஷம் உங்களிடம் இருக்கா? முன்னைய காலத்தில் இந்தியாவின் புகழ்பெற்ற அறிஞராகவும் சிறந்த ராஜதந்திரமாகவும் ஒரு தலை சிறந்த பொருளாதார நிபுணராக திகழ்ந்தவர் தான் ஆச்சாரியர் சாணக்கியர். மனித வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களும் பற்றியும் ஆழ்ந்த அறிவையும் ஞானத்தை கொண்டமையால் இவரின் கருத்துகள் பிற்காலத்தில் உலகளவில் புகழ்பெற்றது. இன்றும் உலகளாவிய ரீதியில் பல நாடுகளிலும் சாணக்கிய நீதியை பின்பற்றவர்கள் ஏராளமாக இருக்கின்றனர். அந்த வகையில் சாணக்கிய நீதியில் இருந்து திரட்டப்பட்ட தகவல்களின் பிரகாரம் குறிப்பிட்ட சில குணங்களை கொண்ட பெண்களை திருமணம் செய்து கொண்ட ஆண்களின் வாழ்வில் அதிர்ஷ்டத்துக்கு பஞ்சமே இருக்காது என்கின்றனர். அப்படி ஆண்களின் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கும் பெண்களிடம் இருக்க வேண்டிய முக்கிய குணங்கள் என்னென்ன என்பது குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். அமைதியான பெண்கள். சாணக்கிய நீதியின் பிரகாரம் அமைதியாக குணம் கொண்ட பெண்கள் லட்சுமி தேவியின் மறு வடிவமாக பார்க்கப்படுகிறார்கள். அத்தகைய இயல்பு கொண்ட பெண்களை திருமணம் செய்து கொள்ளும் ஆண்களுக்கு மிக பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கும். இந்த குணம் கொண்ட பெண்கள் இருக்கும் வீட்டில் எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் இடமே இருக்காது. இவர்கள் வீட்டை அழகுபடுத்தி குடும்பத்தில் நல் விணக்கத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்துவார்கள். அதனால் குடும்பத்தில் வேகமான வளர்ச்சியை காண முடியும். வீட்டிலும் எப்பொழுதும் நேர்மறை ஆற்றல்கள் நிறைந்து காணப்படும். கல்வி கற்ற பெண்கள். சாணக்கிய நீதியின் அடிப்படையில் கல்வியில் சிறந்த பெண்களை திருமணம் செய்து கொள்ளும் ஆண்கள் வாழ்வில் மிக விரைவில் முன்னேற்றம் அடைவார்கள் என குறிப்பிடப்படுகிறது. இத்தகைய பெண்கள் பயமின்றி முடிவுகளை எடுப்பார்கள். அதனால் கணவனுக்கு சிக்கல்கள் ஏற்படுகின்ற பொழுது இவர்கள் பக்கபலமாக இருந்து உதவி செய்வார்கள். இப்படிப்பட்ட பெண்கள் கிடைப்பது வரம் என குறிப்பிடுகிறார்கள் சாணக்கியர். இனிமையாக பேசும் பெண்கள். சாணக்கிய நீதியின் பிரகாரம் மென்மையாகவும் இனிமையாகவும் பேசும் பெண்களை திருமணம் செய்து கொள்ளும் ஆண்கள் வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். இவர்கள் வீட்டில் இருக்கும் அனைவரையும் மனதை புண்படுத்தாமல் புரிந்து நடந்து கொள்வார்கள். இந்த குணம் கொண்ட பெண் மனைவியாக அமைந்தால் வாழ்க்கை செழிப்பாக இருக்கும்.
சூழ்நிலைக்கு புரிந்து நடக்கும் பெண்கள். சாணக்கியரின் கருத்துப்படி குடும்பத்தின் சூழ்நிலையை புரிந்து நடந்து கொள்ளும் பெண்கள் ஆண்களுக்கு கிடைக்கும் பொக்கிஷம் ஆகும். இந்த குணம் இருக்கும் பெண்கள் எத்தகைய கடினமான சூழ்நிலையையும் கையாளும் திறமை கொண்டவர்களாக இருப்பார்கள். சகிப்புத்தன்மை கொண்ட பெண்கள். சாணக்கிய நீதியில் குறிப்பிடப்பட்டுள்ள அடிப்படையில் சகிப்புத்தன்மை கொண்ட பெண்கள் வாழ்க்கை துணையாக அமைந்தால் இந்த ஆணின் வாழ்க்கை மிகவும் அமைதி நிறைந்ததாகவும் முன்னேற்றங்கள் நிறைந்ததாகவும் இருக்கும். அத்தகைய மனைவியின் ஆதரவு பக்கபலமாக இருக்கும் பட்சத்தில் அந்த கணவன் எந்த கடினமான சூழ்நிலையையும் எளிதாக சமாளித்து விட முடியும். பணத்தை சேமிக்கும் பெண்கள். சாணக்கிய நீதியின்படி ஒரு பெண்ணிடம் பணத்தை சேமிக்கும் குணம் இருந்தால் அவள் இந்த குடும்பத்துக்கே கிடைத்த வரம் என்கின்றார். இந்த குணம் கொண்ட பெண்ணை திருமணம் செய்யும் ஆண் தொழில் ரீதியில் அசுர வளர்ச்சியை காண்பார். இவர்கள் வாழ்வில் வெற்றிகள் குவியவும் மேலும் கடினமான சூழ்நிலையும் கூட அந்த பெண்ணின் சேமிப்பு கை கொடுக்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.